Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க, மல்லி சீரில் இன்றைக்கி என்ன காரசாரமாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விஜய்க்கு ஒரு புதுசாக கிடைச்ச அந்த ஆதாரத்தை வச்சு அவர் இனி என்ன பண்ண போகிறார், ஏது பண்ண போகிறார் அப்படின்ற நானே குழப்பத்தில் இருந்தேங்க. ஆனால் அக்கான்னு கூட பார்க்காம இப்படி ஒரு விஷயத்தை அவர் செய்வார்னு எதிர்பார்க்கல. ஆனால் அதை நினைக்கும் போது பெருமையாக இருக்குது. Hats off Vijay. சரி வாங்க, மல்லி சீரில் அப்படி என்ன விறுவிறுப்பாக விஜய் பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற விஷயத்தை பற்றி பார்ப்போம், பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விஜய்க்கு ஒரு வீடியோ கிடைக்குதுங்க. அது யார்கிட்ட எப்படி கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கோயில் ட்ரஸ்ட் மூலியமாக தாங்க. நம்ம இன்ஸ்பெக்டர் எல்லாரும் அவங்க போய் பேசிட்டு வந்தாங்களே, அதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு வீடியோ கிடைக்குது. அந்த வீடியோவில் நம்ம ராஜேஸ்வரி வந்து திருடனுக்கு காசு கொடுக்குற அந்த மேட்ரு தெரிஞ்சிருதுங்க. இதை பார்த்த உடனே அங்கே நிர்வாகத்தில் இருந்தவங்க விஜய்க்கு டேரெக்டாக வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க. இதை பார்த்த உடனே விஜய் அப்படியே அள்ளு விட்டுறாருங்க. என்னடா நம்ம அக்காவா இது பண்ணியிருக்காங்க, இவங்களா அப்படி பண்ணாங்க, என்னதான் மல்லி மேலே கோவம் இருந்தாலும் இப்படி பண்ணியிருக்கக்கூடாது, இதெல்லாம் சரியில்லை அப்படின்ற மாதிரி செம்ம காண்டா வராங்க. எப்படி சட்டத்துக்கு முன்னாடி மல்லியோ வில்லியோ யாரையும் கண்டுக்காம விட்டோமோ அதே மாதிரி அக்காவாக இருந்தாலும் தப்பு தப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு உடனே ஃபோன் எடுத்து இன்ஸ்பெக்டர் கால் பண்ணுறாருங்க. ஃபோன் பண்ண உடனே அங்கே ஆப்போசிட் அட்டன் பண்ணி ஹலோ யாருன்னு கேட்க, சார் நான் விஜய் பேசுகிறாங்க. சொல்லுங்கள் விஜய் என்னாச்சுன்னு கேட்க, இப்படி தான் எனக்கு எவிடன்ஸ் கிடச்சிருக்கு, குற்றவாளி யாருன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நீங்கள் வந்தீங்களா கையும் களவுமா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்ல, யாருன்னு கேட்க, என்னோட அக்கா தான், என் வீட்டில் தான் இருக்காங்க, வந்து கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிடுறாங்க. என்ன விஜய் எங்கள் அக்கா இருந்தும் இப்படி நேர்மையாக ஒத்துக்கிறீங்கன்னு சொல்ல, அன்னைக்கு தப்பு செஞ்சது என் மனைவி அப்படின்ற பட்சத்தில் மனைவின்னு கூட பார்க்காம நான் போலீஸ் ஸ்டேஷனில் விட்டேன். அதே மாதிரி தாங்க அக்காவாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், நீதி நேர்மை தான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட உடனே நம்ம இன்ஸ்பெக்டருக்கு அப்படியே புல் அரிக்குதுங்க. ஃபு, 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 இந்த மாதிரி தான் ஃபுல்லு அரிச்சிட்டு இருக்கு. உடனே மனுஷன் ஓகே நான் ஆர்மி எச்சி சாரி என் அசிஸ்டன்ட்ஸ் எல்லாரையும் கூட்டுக்கிட்டு நேராக வந்து உங்கள் அக்காவை கொத்தோட தூக்குறேன்னு சொல்லிட்டு அவர் போன வச்சிடறாருங்க. இந்த பக்கம் விஜய் இந்த வீடியோ பார்த்து ரொம்ப மனசு கெட்டு போய் வருந்தி நேராக அவங்க அக்கா கிட்ட போகிறாங்க. அக்கா என்னக்கா பண்ணுறீங்க அப்படின்னு கேட்க, என்ன திடீர்னு புதுசாக அப்படிலாம் கேட்குறா அப்படின்னு சொல்லிட்டு, சொல்லுப்பா அப்படி தான் இருக்குன்னு சொல்லிட்டு, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்ல, ஆ சாப்பிட்டேன்பா, சரிக்கா சரிக்கா அப்படின்னு சொல்லி மண்டையாட்டுறாரு. ஏன் என்னாச்சு விஜய், ஏன் ஒரு மாதிரியாக டல்லாக இருக்க? இல்லைக்கா உங்களை பார்க்க ஒரு முக்கியமான கிளைண்ட் வராங்க அப்படின்னு சொல்ல, யார் என்ன பார்க்க கிளைண்ட்டு? ஆமாங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒருத்தங்க அப்படின்னு சொல்ல, சரிப்பா வரட்டும் பார்த்துக்கலாம் பேசிக்கலாம் அப்படின்னு நம்ம ராஜேஸ்வரி அமைதியாக இருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க போலீஸ் மாசா கிளாஸாக என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன இன்ஸ்பெக்டர் இவ்வளோ தூரம்னு கேட்க, உங்களை பார்க்கலாம் தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே நம்மளோட ராஜேஸ்வரி என்ன பார்க்கவா என்னாச்சு கேட்க, ஆமாங்க நீங்கள் வந்து அந்த திருடனுக்கு காசு கொடுத்தது கையும் களவுமா மாட்டிக்கிட்டீங்க, வீடியோ எவிடன்ஸ் ப்ரூஃப் எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்ல, what nonsense, யாரை பற்றி யார் என்ன பேசுறீங்க, அந்த சிலையை தேடி தான் நான் என்ன மாடி அடுக்க வீடு கட்ட போறேன்னா, என்னோட ஸ்டேட்டஸ் நான் திரும்ப என்னோட பேக்ரவுண்ட் திரும்ப அப்படி இப்படி நம்ம ராஜேஸ்வரி மூக்கில் வாயில் வளர உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் எடுத்து வீடியோ காட்டுறாருங்க. பார்த்தீங்களா, எனக்கு கால் பண்ணதே உங்கள் தம்பி தான், ஃபுட்டேஜ் எக்ஸ் உனக்கு காட்டினதும் அவர் தான், தப்பு நீங்கள் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, நம்ம விஜய் பார்த்து நம்ம ரஞ்ச ராஜேஸ்வரி கேட்குறாங்க, என்னடா இதெல்லாம் என்ன அப்படின்னு கேட்க, ஆமாங்க சட்டத்துக்கு முன்னாடி அது யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், அன்றைக்கி மல்லிக்காக அமைதியாக இருந்தால் நீங்கள் உங்களுக்கு அமைதியாக இருக்க, இருந்தாலும் நீங்கள் பண்ண தப்பு தான், அதுக்கான தண்டனை நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும், கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும், வாசலில் மிச்சு தான் ஆகணும்னு சொல்ல, இதை கேட்டவுடனே நம்ம ராஜேஸ்வரி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாம முழிக்கிறாங்க. அப்படியே செம்ம டென்ஷனாக வராருங்க. அதுக்கப்புறம் தாங்க யார் என்னென்னு தெரியாமல் வந்து அரெஸ்ட் பண்ணிடுவீங்களா, வீடியோ இது மார்ஃபிங் வீடியோ வந்தால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்க உடனே நம்மளோட ராஜேஸ்வரி என்னென்னமோ விட்ட போகிறாங்க. இருந்தாலும் இன்ஸ்பெக்டர் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல ஸ்டேஷனில் போய் பார்த்துக்கலாம் வாங்கன்னு கூப்பிட்டு அழைச்சிட்டு போகிறாங்க. நம்ம விஜய் பிரியா மனதோட அப்படி விடை கொடுக்குறாங்க. அக்கா போயிட்டு வாக்கா பைக்கா அப்படின்னு சொல்லி விடை கொடுக்க நம்ம ராஜேஸ்வரி கிளம்பி ஜம்முன்னு கும்முன்னு சும்மா தேவதை மாதிரி நடந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஜினுக்கு ஜினுக்குன்னு போகிறாங்க. நம்ம ம பெரியம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு அப்படியே ரக்க கட்டி இந்த வயசில் அந்த வெயிட்லேயும் ரக்க கட்டி அப்படியே பறக்குறாங்க பட்டாம்பூச்சி மாதிரி வானத்தில். வெண்பா குட்டி சொல்லவா வேணும், துள்ளி குதிக்குதுங்க குரங்கு குட்டியாட்டம். ஐ போயிட்டாங்க போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கடா போயிட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டாங்க. எதுக்குடா போயிட்டாங்க, திருடினதுனால போனாங்க. இப்படி தாங்க போயிட்டுருக்கு. இதுக்கு மேலே எப்படி திருட போகிறாங்க, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற மாதிரி போலீஸ் போட்டு மொத்தம் மொத்தம் மல்லியை மொத்தன மாதிரி நம்ம ராஜேஸ்வரி மொத்த போகிறாங்க. மொத்திட்டு வாயும் வயிறும் புண்ணாகி வீட்டுக்கு வர போகிறாங்க. வந்ததுக்கு அப்புறம் தாங்க மத் மருந்து போடுவார் நம்ம விஜய். அதுவும் என்ன சொன்னாங்க, ஸ்டேஷனில் வெளியே வரும்போது சீக்கிரம் அள்ளி போட்டு வாடா. ஏங்க மல்லி என்ன குப்பையை அள்ளி போடுறதுக்கு? ஏ ராஜேஸ்வரி, நீ செஞ்ச தப்புக்கான தண்டனையை இப்போ நீ அனுபவிக்க போகிற, அதுக்கான காரணம் நீ மட்டும்தான். இனிமையாவது திருந்தி ஒழுங்காக வாழப்பார், அப்படி இல்லைன்னா இது முடிவில்லை ராஜேஸ்வரி, இதுதான் ஆரம்பம் அப்படின்ற மாதிரி நம்ம பெரியம்மா சொல்ல உடனே ராஜேஸ்வரி செம்ம காண்டில் போயிட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னங்க, விஜய் ஸ்டேஷன் போவார், ராஜேஸ்வரியை பெயில் எடுக்கணும், பெயில் நோட்டீஸ் அப்படி அப்ளை பண்ணுவார். உடனே ராஜேஸ்வரி நான் வர முடியாதான்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டால் அக்கான்னு கூட பார்க்காம பொண்டாட்டிக்கு என்ன உள்ள தன்னல என்னெல்லாம் கூப்பிடாதான்னு அவங்க சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம விஜய் எமோஷ்னலாகி ஃபீல் பண்ணி பேச போகிறாரு. என்னென்ன பேசுவார், எது பேசுவார்னு கேட்குறீங்களா? வேற என்னங்க, நார்மலாக தான் பேசுவார். இதுக்கப்புறம் அவங்களுக்குள்ள என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன சண்டை நடக்க போகுது, எப்படி நடக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களை இந்த வீடியோ முடிஞ்ச உடனே அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க எல்லாமே பண்ணுங்கள். கையாண்டா அவ்வளோ கேவலமாக கேட்குறீங்களா? ஆமாங்க, ஒரு பேனல் ஃப்ளாஷ் ஒரு ஆகிடுச்சு. ஸோ அது ஒர்க்குக்காக வந்திருக்கோம். இப்போ லஞ்ச் டைம். ஸோ லஞ்ச் பிரேக்கில் சாப்பிட்டுட்டு வீடியோ போடலாம் அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் சாப்பிட்ட டைம் ஆகிடும். வீடியோ போட்டு அப்புறம் சாப்பிட்லான்னு தான் வந்துட்டு, அதனால தாங்க இந்த கோலம். அவ்வளோதான். அந்த வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே போய் கையெல்லாம் கழுவிட்டு சாப்பிட போகணும். பயங்கர பசி, காலிலேருந்து ஹார்ட் ஒர்க்குங்க. சரி நண்பர்களே, வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.